கூட்டத்தில் பொது கழிப்பிடம் கட்டித்தருமாறு கேட்ட இளைஞர் ஒருவரிடம், பொது கழிப்பிடத்தை நான் கட்டித்தருகிறேன், அதை சுத்தம் செய்வதற்கு நீ பொறுப்பெடுத்துக் கொள்கிறாயா என அமைச்சர் தாமோ அன்பரசன் கேள்வி எழுப்பினார்.
இது டாய்லெட்டை கட்டி கொடுங்கன்னு சொன்னாங்க.
இல்ல, அதை நீ நான் கட்டி நீ பொறுப்பேற்று சுத்தம் பண்றியா?
அதாவது போன வாட்டி நம்ம சொன்னோம்.
நாங்க எல்லா இடத்துலயும் பண்றோம். அதை வந்து ஒரு 6 மாசம் 4 மாசம் போவோம். அதுக்கப்புறம் அதை பராமரிக்க ஒன்றும் அசிங்கமா தான் ஆகுது.
இல்லைன்னா ஏன்னா எதாவது
நான் சொல்றதை கேட்டீங்க. நான் பல இடத்துல போட்டு கொடுக்குறான்னு சொல்றேன். நீங்க உங்களுக்கு தேவை நான் போட்டு கொடுக்க வந்து பெரிய என் தொகுதி மேம்பாட்டுக்கு நான் போட்டு தரத்துக்கு ரெடி. அது ஒரு 2-3 மாசத்துக்கு அப்புறம் அதை பராமரிக்கவே முடியாது. அப்படியே விட்டுறாங்க, நாரி போகுதாங்க. இருக்கிற இடம் தான் பாழா போறதை தவிர அதை யாரும் வந்து மெயின்டைன் பண்ண மாட்டேன்றாங்க.
வேலூர் மாவட்டம் கொத்தூரில் இன்று நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் ஒரு பிரிவினர் ஊராட்சி நிர்வாகத்தில் ஊழல் நடந்திருப்பதாக கூறி கிராம சபை கூட்டம் நடத்தக்கூடாது என்று ஊராட்சி செயலாளரிடம் மனு அளித்தனர். இதனை பெற்றுக்கொண்ட ஊராட்சி செயலாளர் தொடர்ந்து கிராம சபை கூட்ட தீர்மானம் புத்தகத்தை வாசித்தார். இதில் ஆத்திரமடைந்த எதிர்தரப்பினர் அவர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து வந்த வேப்பங்குப்பம் போலீசார் இரு தரப்பினருடைய பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களை கலைந்து செல்ல வைத்தனர். பிறகு கிராம சபை கூட்டம் ஊராட்சி மன்ற தலைவர் உதயகுமார் தலைமையில் நடைபெற்றது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.